Hello guys, welcome to Leka Teka Gaming. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈவில் நன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி இது ஃபஸ்ட் டைம் ப்ளே பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம போய் பார்க்கலாம் கேமுக்குள்ளே.
ஆமா மக்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க மக்களே.
ஓகே காய்ஸ், நம்ம ப்ளே கொடுத்து கேமுக்குள்ளே போகலாம்.
என்னடா இது கார் இங்கே போகுது, இந்த கதவு சொல்லுது என்னது கார் ரேஸா? கார் ரேஸா விளையாட போறோம் நம்ம.
கார் ரேசன்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கிராணி விளாண்டோம்ல அதேமாரி இதுவும் ஒரு கேம் தான்டா, கிராணி மாரி தான்டா. எங்கே கொண்டு வராங்கன்னு தெரியல. காருக்குள்ளே தான் நம்ம இருக்கோம்ல, கார் ரேஸ்லாம் இல்லை, காருக்குள்ளே தான் நம்ம இருக்கோம்னு நினைக்கிறேன். இறக்கி விட்டாங்க. எங்கே கொண்டாந்து விட்டுருக்காங்க? நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வருவோம். இது என்ன எங்கே கார்? ஏய் என்னடா அது? ஏய் எங்கடா இதில் கூட மாட்டிட்டு போட்டாங்கடா. அடா பாவி, எங்கடா போனீங்க?
யாரா அது? எப்பா நட்டையில என்ன ஒரு அடியா போட்டு தள்ளிட்டு பேரு சுத்தி வராது, இன்னும் இத்தான் பெருசு வச்சிருக்கு.
ஆமாண்டா ஆமாண்டா கரப்பாம்பூச்சி, இப்போ தாண்டா வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். டே ஒன்றுடா. என்ன I am Lekka and I am going to be good என்னமோ எழுதி போடுறாங்க. இப்போ என்ன எங்கே நம்ம என்ன இப்போ தாண்டா புரியுது. ஓகே, கிராணி பேர் நம்மளையும் ஒரு இடத்துல கொண்டா விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பெட்டு இருக்குது, இதில் எப்படி எங்காக போகிறதுன்னு தெரியலையே. இது என்னது, இதுதான் டோரா?
உனக்கு ஒரு வேலையே இல்லை போ. ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு இதுல மாட்டி விடுறதா உனக்கு வேலை. எங்கேயா திறந்துட்டு போ, இல்லையா தப்பிச்சு பூடு எடுத்தோன்னா.
தப்பிச்சு போகிறது இருக்கட்டும், அதெல்லாம் மாட்டாமல் எப்படி பார்க்க போகிறோம் பார்ப்போம். முதல்ல செக் பண்ணி பார்ப்போம் நம்ம என்ன சவுண்டுக்கு வருதான்னு. கிராணி மாரி மூடிப்போம் கதவை. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக திறக்கான்னு தான் நினைக்கிறேன்.
ஏய் அதை ஏன்டா இங்கே வர வைக்கிற? அதை பார்த்து நீ என்னடா பண்ண போற? அட ஏன்டா போடா, ஏன் தப்பிச்சு போறது ஐயா வந்துட்டாடே வந்துட்டான். என்னது? ஏ ஏ பார்த்துட்டு நினைக்கிறான்டா. ஏ வர ஏ இல்லடா, நல்ல வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்பா என்னது?
ஓகேடா கரப்பாம்பூச்சி, ஒளிஞ்சிக்கிட்டா பார்க்க முடியாதால. ஓகே, ஒன்று தெரிஞ்சுட்டு எங்கன்னா ஒளிஞ்சிக்கலாம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிட்டு போகலாம்.
பார்த்து பொறுமையாக போடா, வந்து வந்துட போதுறாது. என்னடா அது இன்னும் ரத்த கரையா இருக்கு ஒரேதா? அப்பா நம்மளை அடிச்சு இழுத்தாந்து போட்டதாடா அது. அப்பா எனக்கு தெரிஞ்சு விட்டு அது இன்னைக்கு நமக்கு இங்கேயே பாட கட்ட போகுது.
அவன் என்ன வாயை மூடிட்டு வாடா, பாடை கட்ட போது ஊடு கட்ட போதுன்ட்டு நானே பயந்து பயந்து போயிட்டு இருக்கேன். நீ வேற ஒரு பக்கம். எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு ஒன்றுமே தெரியலையே. என்ன தான் வச்சுருக்காங்க இது? என்ன பட்டநாட்டம் இருக்குது.
எதுக்கு கதவு ஓப்பன் ஆகாம திறந்து காமிக்கிறேன்? அலாரம் அட பாய் வந்துட போதுறாப்ப.
நம்ம இது கீழே ஒளிஞ்சிடலாம் காய்ஸ். இது வந்தாலும் வந்துட்டு போயிட்டோம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது போய் எங்கே தப்பிக்க முடியுதான்னு பார்க்கலாம். வந்துட்டு வந்துட்டு எப்பா பயங்கரமாக தான் வருது.
அது வர்ற வேகத்தை பார்த்தா எனக்கு என்னமோ போட்டு தள்ள போறான். அந்த பூந்துட்டான். எப்ப வராது அதுன்னு அந்த பூந்து வந்துட்டு இன்னைக்கு கொல்ல போதுமா. ஏய் ஓடி தப்பிச்சுக்க எங்கேயாவது.
கைஸ் எங்கே போகிறதுனே தெரியல, எல்லாம் கதவு கதவை வச்சுருக்காங்க. இது எங்கே போகிறதுனே தெரியலையே. ஏ ஓடி தவிச்சாதான் உண்டு போலுக்கு. என்னது அட பாவிகளா, இங்கே லாக் பண்ணி வச்சுருக்கான பைத்தார போல. இது அடையா இன்னைக்கு நம்ம கொல்ல தான் போகுது. இன்னைக்கு கீழே போய் ஒளிஞ்சு போனோமா பம்மிட்டு உட்காந்துருவோம். வந்து பார்க்காம இருந்தா சரி. நம்மளை வந்துட்டு வந்துட்டு அடா அடா பாவி போட்டு காய்ஸ் நம்மளை.
ஏய் என்னடா இது இத்தாம்பரி சுத்தி ஒண்ணா இருக்கு. இருக்கிற ஒரு அட்டில நட்டு மண்டா நட்டேற பொழந்து விடும் போலுக்கே. இன்னைக்கு இங்கே தவிச்ச மாதிரி தான் வாப்போ.
எங்கே போகிறது எங்கே வர்றதுனே தெரியல, எப்படி தவிக்கிறதுன்னு தெரியல. இங்கேருந்து என்ன வர கதவு கதவை வச்சுருக்காங்களே தவிர ஒன்றும் கையில் கிடைக்க முடியாது தவிக்கிறதுக்கான பொருள் எதுவும். ராணி மாதிரி எதுவும் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்களே. எங்கே போய் என்ன எடுக்கிறதுனே தெரில. சரி வாங்க எதாவது திறந்து பார்ப்போம் எதுவும் வச்சுருக்காங்களான்னு. எதுவும் கிடச்சிதுன்னா எங்கேயாவது தவிக்கிறதுக்காக பார்க்கலாம். ஒன்றும் தெரியலை போங்க. இன்றைக்கி நம்மள வந்து போட தான் போகுது அது இன்னைக்கு.
டேய் இதை பத்தி ஒன்றும் தெரியாத உன் கூட வந்தது என்னோட பெரிய தப்புடா. ஏதோ கிடைச்சது ஏதோ எடுத்திருக்கான், பாப்போம் எதுவும் தப்பிக்கிறானா பாப்போம். என்ன மறுபடியும் பாத்திரத்திலே பார்த்துட்டு இருக்கு, என்ன பைத்தியம் இதெல்லாம் ஆயிட்டியா?
காய்ஸ் இங்கே எதுவும் இருக்கு காய்ஸ். இது வேறு டோர் வேறு ஒன்று பிரச்சனை பண்ணுறது வந்துன்னுட்டு. என்னது குளித்து எரிய விட்ருக்கீங்க அப்பா? என்ன இவ்வளவு என்ன பெரிய ஓட்டம் இருக்கு மேலே. இங்கே உள்ளது வைக்கணுமா? இதெல்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்களா? இல்லை எதுவும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இல்லையே. என்ன தக தகன்னு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சரி இதில் உள்ள ஒரு வேளை போட்டால் எரியுமா? இது எரிஞ்சது கிடைக்குமா? போட்டு பார்ப்போம். இது அடா பாவி வந்துட்டேன் எப்பா, என்னை விட்டுருமாண்ணா ஒரு ஓரமாக பம்மிக்கிறேன். அடா பாவி,
அதுதான் சவுண்டு போட்டா வருதுன்னு தெரியுமாடா, அப்புறம் ஏன்டா தூக்கி அதை கொண்டு அதுல போடுறா? அடா பாய பக்கத்துலேயே என்ன இருக்கும் போலுக்கு வந்து போட்டுட்டு உன்னோட வந்து என்னோட மகா குத்தண்டா அன்னைக்கு.
என்னது மகா குத்தமா? மகா குத்தம்னு சொல்லி வந்து ஒன்றுட்டு அதில் கொடுத்துட்டு வந்துடுற பார்த்துக்கொண்டே அப்படியே நசுக்கி தின்னோட வாய்க்கில் போட்டோன்னே.
இப்ப நான் அச்சம் போய் ஏதாவது எடுத்துட்டு வாடா தவிக்கிறதுக்கான எதுவும் ஏ தவிக்கிறதான வழியே பாரு முதல்ல இங்க இருந்து.
அதை தாண்டா வந்தது நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒன்றும் முடிய மாட்டேங்குதே. இப்போ நம்ம அந்த பக்கம் போயாச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்? இந்த டோரு இந்த டோரு இந்த பக்கம் போவோம். நம்ம இதுக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அது வண்டி வராமல் இருந்தால் போதும். அந்த டோருக்குள்ளே எதுவும் கிடைக்குதா? தான் அட எல்லாத்தையும் லாக் வந்துட்டுறான். அந்த அளவு வந்துட்டுறா. இது வேற எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுதே. நம்ம இப்போ இதையே கீழே பூந்து போயிடும். ஓப்பன் ஆகாதான் ஓப்பன் பண்ணிட்டு சட்டு போடுங்க.
என்ன தம்பி தலை உடம்புல இருக்கா இல்லையா? ம் நட்டிய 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 போட்டு தள்ளுதே.
ஏலே கரப்பாம்பூச்சி, நான் வேற தெரியாமல் வேற கொடுத்துட்டேன்டா ஐம்பது காயின்னு வேற. இது வேற எக்ஸ்ட்ரா வேற ஒரு நாளுக்கு ஐம்பது காயினாடா. இது ஒன்றும் பண்ண முடியாத போலுக்கு, நீ தெரியாமல் வேற கொடுத்து தொலைஞ்சாச்சு போ. இன்றைக்கி நம்ம இன்னைக்கு பாடம் கட்ட போகிறது கட்ட போகிறது தான். நம்ம என்ன பண்ணுவோம், போய் முடிஞ்சால் தவிக்க முடியுதான்னு பார்ப்போம். தவிக்க முடியலன்னு வச்சுக்க நம்ம அடுத்து போய் நல்லா பார்த்து விளையாட கற்றுக்கிட்டு வந்து அப்புறம் அதுக்கு வச்சுப்போம் ஒன்று. ஒரு நாள் இதுக்கு நம்ம பாடம் கட்டிவிடுவோம் வா.
அப்ப இன்னைக்கு அது நமக்கு பாட்டை கட்ட போறது உறுதி. அட போடா.
டேய் கரப்பாம்பூச்சி, நானே தோல்வியை ஒத்துக்கலாம், நீ ஒத்துக்க கூடாது. எப்படி ஒத்துக்கலாம் நீ? இன்னைக்கு வா பார்த்துருவோம். என்னத்தை பார்க்கறது, அதை தான் நம்மளை பார்த்து பார்த்து வச்சு வா வெளுத்து வாங்குது. அது வேற வந்துட போகிறங்கிற பயத்தில் வாய் வேற குளருது. என்ன சொல்கிறேன்னு தெரில. இது என்ன, இதுதான் அதோட ரூமாக இருக்க மாட்டேன் ஒரு நாள். எல்லாம் என்னமா என்ன இதுதான் டேபிள் இருக்குது, பெட்டை போட்டு நல்லா விரிச்சு கிடக்கு, படுத்து தூங்க கொடுக்க தான் வந்து இருந்துக்கிட்டு. இங்கே ஒரு பாம்பை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
போடலாம் போடலாம், பாம்பு தானே. இப்ப அது வந்து நம்மளை போடாம இருந்தா சரி. எங்க தவிச்சு போனா எங்க தெரியாம போராடம் வர்றது தெரியாம சுத்தி இருக்கணுமா அங்கேயும் இங்கேயும்.
இல்லை கரப்பாம்பூச்சி, அதான்டா எனக்கு தெரியல. ஆல்ரெடி இங்கே நம்ம வந்துட்டோம்ல. இதுதான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் திறக்காம தான் தானே அடி வாங்கினோம் போ. எங்கே போகிறேன்னு தெரில. இதுதான் ட்ராவலில் இருக்கா? ட்ராவலில் ஒன்றும் இல்லை, இதில் இதில் எடுக்கிறதும் ஒன்றும் இல்லை. நம்ம எங்கே போகலான்னு ஒன்றும் தெரிலையே. என்ன இந்த பக்கம் டோர் இருக்கோ, அதுக்குள்ளே போய் பார்ப்போம்.
மக்களே, நம்மளால ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டான். நம்மளுக்கு வயிற்ற கலக்கி அடிச்சு விட்டு இன்னைக்கு அதான் பாத்ரூம் வந்துட்டான் மக்களே.
என்ன கரப்பாம்பூச்சி வர வர வாய் அதிகமாகிட்டா போகுது. வாயில் கொண்டாந்து சுற்றி சுருமுனா தான் கரெக்டாக இருக்கும் போலுக்கு. இப்போ இது ஃபுல்லாக கதைக்காவது வெளில போய் பார்ப்போம், எங்கேயாவது எதுவும் இருக்கான்னு. இருக்கா இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் வரப்போகுது இப்போ நம்ம கண்ணு முன்னாடி. என்ன எங்கே பார்த்தாலும் ஒரே பாதை பாதையாக வச்சுருக்காங்க. இது ஏன் வந்தோம்ல நம்ம இப்போ இங்கே தான் ஃபஸ்ட் லாக்கு போட்டு உள்ளே போனப்போ எங்கே போகிறதுனே தெரியலையே. இது ஓப்பன் பண்ணிட்டு போய் பார்ப்போம், அங்கே எதுவும் கிடைக்குதான்னு.
ம் போ போ போ, கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும், அங்கதான் நிற்கும்ப்பா. சுத்தி விளாலும் நல்லா அடி கிடைக்கும், வாங்கிட்டு வா.
இல்லை கரப்பாம்பூச்சி பார்த்துட்டு அடுத்த வாட்டி அதுக்காண்டினாலும் உனக்கு அண்டா வந்து போட்டுட்றா, முடிஞ்சது கதை. அடுத்த வாட்டி வா, அதுக்காண்டினாலும் உனக்காண்டினாச்சும் நான் விளாண்டு கற்றுக்கிட்டு வந்து விளாண்டு ஜெயிக்கிறேன்டா அதில்.
சரி போ போ போ, போதுமா விளாண்டு கத்துக்கிட்டு வா. என்ன ஒரே இருட்டா இருக்கு. ஏய் என்னடா அது போட்டு புதைக்குதா நம்மள? அட பாரு, வேண்டிக்கு சாமிட்டே எல்லாம். எப்பா இதனால பயங்கரமான ஆளா தான் இருக்கும் இருக்காது.
ஓகே காய்ஸ், அதை நம்மளுக்கு புதைக்கட்டும், நம்ம அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். அது அதை ஒரு வழி பண்ணிவிடுவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys.